Welcome to our channel MathyKarthy. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு subscribe plus like plus share பண்ணுங்க. நம்ம இந்த செஷன்ல வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்கள் பயிற்சி 1.4 கணக்கு எண் 6 பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம பயிற்சி 1.4 ஆறாவது கணக்கு பார்க்க போறோம். நீள்வகுத்தல் முறையில் வர்க்க மூலத்தை காண்க. முன்னாடி நம்ம பகா காரணிப்படுத்துதல் மூலமா நம்ம வர்க்க மூலத்தை கண்டுபிடிச்சோம். இப்ப நீள்வகுத்தல் முறை மூலமா நம்ம வந்து வர்க்க மூலத்தை கண்டுபிடிக்க போறோம் 1764க்கு. ஸோ இந்த நீள்வகுத்தல் முறை வந்து ஒரு நம்ம ரெண்டு ஸ்டேஜஸாக நம்ம வந்து கற்பனை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பெரிய ஸ்டேஜஸை ஃபர்ஸ்ட் டைம் போடும் பொழுது கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனால் போட போட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது லெவல் 1 லெவல் 2ன்னு ரெண்டு லெவல் வச்சுக்குவோம், சரியா? அப்போ லெவல் 1ல இருக்கிற எண்களை இலக்கங்களுக்கு இந்த வர்க்க சார்ட்டை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணியிருந்தாலே போதும், ஈஸியாக போட்டுடலாம். லெவல் 2 அதுக்கப்புறம் ஒரு லெவல் 3 லெவல் 4 அந்த மாதிரி போகிற இடத்துக்கெல்லாமே நம்ம வந்து இன்னும் ஒரு உட்பிரிவு ஒரு ரெண்டு லெவல் இருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த லெவல் 1 லெவல் 2 அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய ஒரு பழக்கம் வர வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்களாவே போட ஆரம்பிச்சிடுவீங்க. சரி, முதல் நம்ம போட ஆரம்பிப்போம். 1764. ஸோ இதை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், போட போகிறோம். 1764. எப்பொழுதுமே இந்த எண்கள் இலக்கங்களை ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா நம்ம பிரிக்கணும். எப்படி பிரிப்போம் அப்படின்னா கடைசியில இருந்து, இது வந்து நார்மல் டிவிஷன் மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம கடைசி இலக்கத்தில இருந்து இரண்டு இரண்டா பிரிக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் இந்த கடைசி 64 இதை நம்ம பிரிச்சிடுவோம். அதுக்கடுத்து என்ன இருக்கு, 17, அதை நம்ம பிரிச்சிடுறோம். இங்க அழகா ரெண்டு ரெண்டு இலக்கமா பிரிஞ்சிருச்சு இல்லையா? இப்ப இதுவே வந்து சில இடங்கள் என்ன ஆகும்னா இந்த 7 மட்டும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரே ஒரு எண் தானே இருக்கும். அப்ப அந்த ஒரு இலக்கத்தோடய முடிஞ்சிடும். ஆனா நம்ம எப்படி ஆரம்பிக்கணும், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நம்ம கடைசி இலக்கத்துல இருந்து இரண்டு இரண்டா நம்ம என்ன செய்யணும், பிரிக்கணும். இப்ப நம்மளுடைய லெவல் 1க்கு வருவோம். லெவல் 1 அப்படிங்கிறது இந்த முதல்ல பிரிஞ்சிருக்கும் இல்லையா இலக்கங்களுக்கு போடுறது. அதுக்கு நம்மளுடைய வர்க்க டேபிள் நம்மளுக்கு தேவைப்படுது. வர்க்க டேபிள் நம்ம வந்து ஒரு 9 வரைக்கும் தெரிஞ்ச ஸ்கொயர் டேபிள் வந்து 9 வரைக்கும் தெரிஞ்சிருந்தாலே போதும். 1 ஸ்கொயருங்கிறது 1, 2 ஸ்கொயருங்கிறது 4, 3 ஸ்கொயர் 9, இந்த மாதிரி 9 வரைக்கும் தெரிஞ்சிருந்தா போதும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இலக்கம் பிரிஞ்சிருக்கு இல்லையா, அது இரண்டு இலக்கமா பிரிஞ்சாலும் சரி ஒரு இலக்கம் பிரிஞ்சாலும் சரி, அது லெவல் 1ன்னு வச்சுக்குவோம். அந்த லெவல் 1க்கு நமக்கு என்ன தேவை, வர்க்க டேபிள் ஃபார்முலா தேவை, மனப்பாடமா தெரிஞ்சிருக்கணும். இப்ப 17ங்கிற எண் வந்திருக்கு, அதனால 17 இருக்கான்னு பார்ப்போம். இல்லை 17 விட மிக நெருக்கமா குறைந்த எண்ணை பார்க்குறோம். 1 4 9 16. இந்த 16ல இருந்து 25க்கு இடையில தான் நம்மளுடைய 17 அமையும். கரெக்டா? 16ல இருந்து 25க்கு இடையில தான் நம்மளுடைய 17 அமையும். இதுல குறைந்த எண் பார்த்தா 16. அது எதனுடைய வர்க்கம், 4னுடைய வர்க்கம். அதனால நம்ம 4 எடுத்துக்கணும், சரியா? அப்ப இங்க என்ன எழுதுவோம் அப்படின்னா 4. புரிகிறதா? 4 பெருக்கல் 4. 4 பெருக்கல் 4 என்னது, 16. புரியுதா?
ஸோ இதுதான் லெவல் 1. அப்புறம் 17 16 கழிச்சுட்டோம்னா எவ்வளவு வருது? 1. கீழே இறக்கும் பொழுது நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம்? இரண்டு இரண்டா பிரிச்சிருக்கோம்ல. அப்ப அந்த இரண்டு எண்ணையுமே நம்ம என்ன செஞ்சிடணும்? இறக்கிடணும். அப்ப 64, அவ்வளவுதான். ஸோ இதுதான் நம்மளுடைய லெவல் 1. ஸோ லெவல் 1 புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்றேன், கவனிங்க. நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன செய்யணும்னா, கடைசி இலக்கத்தில் இருந்து இரண்டு இரண்டா பிரிக்கணும். அப்ப அந்த முதல்ல பிரிஞ்ச அந்த இலக்கத்துக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? வர்க்க டேபிள் யூஸ் பண்ணணும். 17ன்னு இருக்கு. அப்ப வர்க்க டேபிள்ல 17 எங்க அமையுதுன்னு பார்ப்போம். 17 இல்லைன்னா அதை விட நெருக்கமா கிட்ட இருக்க என்ன பார்க்கணும். அது என்னது? 16. அப்ப 16 எதனுடைய வர்க்கம்? 4னுடைய வர்க்கம். அதனால் 4 4 16ன்னு போட்டுட்டு 17ல இருந்து 16 கழிச்சா 1. எப்படி இறக்கணும் நம்பரை? நம்ம எப்படி பிரிச்சு வச்சிருக்கோமோ அப்படியே இறக்கணும், இரண்டு இலக்கமா. அப்ப இப்ப 164 வந்திருக்கு. இதுதான் லெவல் 1. எந்த ஒரு கணக்கா இருந்தாலும் இதுதான் ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டியது. ஃபர்ஸ்ட் ரெண்டு ரெண்டா கடைசியில இருந்து பிரிக்கணும். அடுத்த வர்க்க டேபிள் யூஸ் பண்ணி அந்த முதல் இலக்கங்களுக்கு செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் உள்ளதுக்கு தான் அடுத்தது லெவல் 2ன்னு சொல்றோம். அதுக்கு அடுத்து உள்ளதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி பண்ணணும். அதை இப்ப நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்ப நம்ம லெவல் 2க்கு போவோம். இனிமேல் வரப்போற எவ்வளவு இலக்கங்கள் இருந்தாலும் ரெண்டு ரெண்டா இறக்கும் போது நம்ம இந்த மாதிரி தான் செய்யணும். எப்படி செய்யறது அப்படின்னா, இங்க நம்மளுக்கு இரண்டு எண்கள் வேணும். எத்தனை எண்கள் வேணும்? இரண்டு எண்கள் வேணும். இந்த எண்ணும் இந்த இங்க எழுத போற ஆன்சரும் ஒன்னா இருக்க போது, இந்த இரண்டு எண்கள் எழுதும் பொழுது எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு டேஷ் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் டேஷ் எப்படி ஃபில் பண்ணுவோம்னா, இந்த மேல நம்மளுக்கு எந்த எண் கிடைச்சிருக்கோ, எவ்வளவு எண் கிடைச்சிருந்தாலும் சரி, அந்த எண்ணை ரெண்டால பெருக்கணும். எதால பெருக்கணும்? ரெண்டால பெருக்கணும். அப்ப 4 பெருக்கல் 2 என்ன வந்துருது? 8. 4 பெருக்கல் 2 என்ன வந்தது நம்மளுக்கு? 8. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் டேஷை ஃபில் பண்ணிட்டோம். ஓகே, புரிஞ்சிருச்சா? இப்ப ரெண்டாவது லெவல் வந்திருக்கோம். அதுல ரெண்டு ஸ்டெப்ஸ் இருக்கு. அதுல முதல் டேஷ் எப்படி ஃபில் பண்ணுவோம்? நம்மளுக்கு ஆன்சர் முன்னாடி என்ன கிடைச்சிருந்தாலும் சரி, அதை எதால பெருக்கணும்? ரெண்டால பெருக்கிறோம். அப்ப நம்மளுக்கு என்ன கிடைச்சிருச்சு? 8 கிடைச்சிருச்சு. இப்ப எனக்கு ரெண்டாவது டேஷை ஃபில் பண்ணணும். ரெண்டாவது டேஷை எப்படி ஃபில் பண்றது அப்படின்னா, இந்த கிடைச்சப்ப இதுல நம்ம 4 பெருக்கல் 2 8 போட்டுட்டோம். 8ங்கிறது கிடைச்சதுல இருந்தே நம்ம போகணும். ஓகேவா? ஸோ இப்போ இங்க கிடைச்சிருக்கா, இது ரெண்டையும் கம்பேர் பண்ணணும். இது ரெண்டையும் நீங்க கம்பேர் பண்ணினீங்கன்னா இங்க 8 இருக்கு, இங்க என்னது 16. ஒன்றை வந்து எட்டாம் வாய்ப்பாடு வராது. ஸோ 16க்கு வருவோம். ஸோ 8ஐயும் 16ஐயும் கம்பேர் பண்ணுங்க. அப்ப எட்டாம் வாய்ப்பாடுல எப்ப 16 வரும்? 2. அப்ப என்ன செய்யணும்னா அந்த ரெண்டை மனசுல வச்சுக்கோங்க. எட்டாம் வாய்ப்பாடுல எத்தனை தடவை எத்தனை மடங்கு வந்து 16 வரும்? 2. அப்ப 2 போடணும். நான் இங்க 2 போட்டேன்னா இங்கேயும் நான் என்ன போடணும்? இங்க வரப்போற இந்த ஆன்சரும் இந்த டேஷும் இந்த இங்க வரப்போற ஆன்சரும் ஒன்னா வரணும். அப்ப 82 பெருக்கல் 2, 82 பெருக்கல் 2. ஏன்னா இங்க 2 போட்டேன்னா இங்க 2 போடணும், இங்க 3 போட்டேன்னா இங்க 3 போடணும், இங்க 4 போட்டேன்னா இங்க 4 போடணும், இங்க 5 போட்டேன்னா இங்க 5 போடணும். அப்ப இங்க 2 போடுறேன் அப்படின்னா இங்க என்ன செய்யணும்? 2 போடணும். அப்ப 2 பெருக்கல் 2 4, 8 பெருக்கல் 2 16, 164 வந்துருச்சா?
ஸோ அப்போ இங்கே இந்த டேஷ் எப்படி ஃபில் பண்ணுறோம்? இந்த முதல் நம்பரை கிடைச்சிருக்க நம்பரோட இங்கே நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு இலக்கத்தை பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது எட்டாம் வாய்ப்பாடுல எப்போ 16 வருது? 2 மடங்கு 8. அப்ப இந்த ரெண்டை இங்கே ஃபில் பண்றோம். இங்கே ஃபில் பண்ணோம்னா இங்கேயும் என்ன செய்யணும்? அதே நம்பரை தான் நம்ம என்ன செய்யணும்? ஃபில் பண்ணணும். அப்ப 82 பெருக்கல் 2 தான் இங்கே நம்மளுக்கு ஆன்சர். 82 பெருக்கல் 2 என்ன வந்துச்சு? 164. அப்ப நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு. அவ்வளவுதான். அப்ப நம்ம ஆன்சரை எப்படி எழுதுவோம் அப்படின்னா, therefore square root of 1764 equal to 42. அவ்வளோதான். ஸோ முதல்ல இந்த கணக்கு போடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் என்ன செய்வோம்னா ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஆனால் நம்ம போட்டு போட்டு பழகிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. வந்து நம்ம கடைசி இரண்டு இரண்டு இலக்கமாக பிரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்வோம் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் இலக்கத்துக்கு நம்ம வர்க்க டேபிள் தான் யூஸ் பண்ணுவோம். அது ஈஸியான ஒரு லெவல். அப்போ வந்து 17ன்னு இருந்துச்சு. அப்போ 16 எடுத்துக்கிட்டோம். 16 எதனுடைய வர்க்கம்? 4னுடைய வர்க்கம். அதனால நானாங்கு 16, மீதம் 1, அந்த 64 அப்படியே இறக்கிட்டோம். அடுத்து இங்கே ரெண்டு நம்பர் நம்ம ஃபில் பண்ணணும். இந்த ரெண்டு நம்பர்ல இந்த கடைசி நம்பரும் இந்த மேலே எழுத போற நம்பரும் ஒன்னா தான் இருக்கணும். அப்ப இந்த ரெண்டு நம்பர் எப்படி நம்ம ஃபில் பண்றது? எல்லாத்துக்குமே இதே தான் கான்செப்ட் தான். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு நம்பர் எப்படி, ஃபர்ஸ்ட் நம்பர் எப்படி ஃபில் பண்றது? மேல என்ன ஆன்சர் கிடைச்சாலும் அது எதால பெருக்கணும்? ரெண்டால பெருக்கணும். அப்ப 4 பெருக்கல் 2 என்ன வரும்? 8. அடுத்து ரெண்டாவது டேஷ் ஃபில் பண்ணணும். ரெண்டாவது டேஷ் ஃபில் பண்ணணும்னா இந்த 8ஐயும் இந்த கொஸ்டினையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறோம். அப்ப 8ல எத்தனை மடங்கு நம்மளுக்கு 16 கிடைக்கும்? 8 பெருக்கல் 2ங்கிறதான் 16. அப்ப இங்க 2 போட்டா இங்க என்ன போடணும்? 2 போடணும். அப்ப இங்க ஆன்சர் எப்படி கொண்டு வர்றது? இந்த ரெண்டோட கிடைச்சிருக்க ஆன்சரோட இதை நம்ம பெருக்கணும். அப்ப 82 பெருக்கல் 2 164 கிடைச்சிருச்சு. அப்ப ஆன்சர் கிடைச்சிருச்சு. அப்ப இந்த 42 அப்படிங்கிறது நம்மளுடைய ஆன்சர். அப்ப ரூட் ஆஃப் 1764ங்கிறது என்னது? 42. அவ்வளவுதான். சோ இதோட நம்மளுடைய முதல் கேள்வி முடிஞ்சிருச்சு.
இப்போ நம்ம சிக்ஸ்த்ல செகண்ட் சம் பார்க்க போறோம். 6889ஓட வர்க்கமூலம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதுவும் நீள் வகுத்தல் முறையில கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்வோம்? நம்ம 6889 நம்ம எழுதி வச்சுக்குவோம். எழுதி வச்சுட்டு the first step என்ன ஞாபகம் இருக்கா? நம்ம கடைசியில இருந்து இரண்டு இரண்டு இலக்கங்களா பிரிக்கணும். அப்ப இந்த இரண்டு இலக்கங்கள் நான் பிரிச்சுட்டேன், இந்த இரண்டு இலக்கங்களை நான் பிரிச்சுட்டேன். சரியா புரிஞ்சிருச்சா? ஸோ இந்த மாதிரி இந்த இரண்டு இரண்டு இலக்கங்களை நம்ம பிரிச்சுட்டோம். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் லெவல் என்ன செய்வோம்? ஃபர்ஸ்ட் லெவல் இந்த முதல் இரண்டு இலக்கங்களை பார்க்குறோம். 68. இந்த 68க்கு நம்ம இந்த வர்க்க மூலம் சார்ட்டை டேபிளை யூஸ் பண்ண போறோம். வர்க்கமோட சார்ட்டை. இந்த வர்க்கத்துல 68 எங்க வருது, எதனுடைய வர்க்கம் பார்க்குறோம். 68 முழு வர்க்கம் இல்லை. அப்ப அதுக்கு பக்கத்துல உள்ள குறைவான முழு வர்க்கத்தை எடுத்துக்கணும். அப்படி பார்த்தோம்னா நம்மளுக்கு 64 கிடைக்குது. 64 தான் 68க்கு பக்கத்துல உள்ள குறைவான முழு வர்க்க எண். அப்ப அதனுடைய வர்க்கம் என்னது? 8. 8 ஸ்கொயர் தான் 64. 64 வர்க்க மூலம் என்னது? 8. 8 ஸ்கொயர் தான் 64. அதனால இந்த 8 நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப இங்க என்ன எழுதுவோம்? 8 பெருக்கல் 8 64. இதுதான் நம்மளுடைய எப்பவுமே முதல் ஸ்டெப். என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் லெவல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வர்க்கத்தோட சார்ட்டை யூஸ் பண்ணி எதனுடைய வர்க்கம் அப்படின்னு இல்லை வர்க்கத்தோடனுடைய குறைவான முழு வர்க்கத்தை எடுத்து நம்ம எழுதுறோம். 8 8 64, 68ல இருந்து 4 64 குறைச்சோம் நமக்கு என்ன கிடைக்கும்? 4. இப்போ எப்படி இறக்கணும்? இந்த ஃபுல் இதையுமே இறக்கணும். 89. ஏன்னா அதுக்காக தான் நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். 489. ஸோ முதல் லெவல் புரியுதுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம எதை யூஸ் பண்ணி நம்ம போடுவோம்? அந்த முதல் இலக்கங்களை, முதல் பிரிக்கப்பட்ட ஒரு இலக்கணமா இருந்தாலும் சரி, இரண்டு இலக்கமுடைய எண்ணா இருந்தாலும் சரி, நம்ம எதை யூஸ் பண்ணணும்? வர்க்க டேபிளை யூஸ் பண்ணி நம்ம போடணும். இதுதான் நம்மளுடைய முதல் லெவல். அடுத்து நம்ம இரண்டாவது லெவல் எப்படி போடுவோம்? வாங்க போடலாம். ஸோ இது வந்து நம்ம ரெண்டாவது லெவல்னு வச்சுக்குவோம். இந்த ரெண்டாவது லெவல் நம்மளுக்கு என்னன்னா இரண்டு எண்கள் கண்டுபிடிக்கணும். இந்த இரண்டு எண்கள்ல முதல் எண் எப்படி கண்டுபிடிக்கிறது? முதல் எண்ணுக்கு நம்மளுக்கு எந்த நம்பர் இங்கே இருந்தாலும் நம்ம எதால பெருக்கணும்? இரண்டால பெருக்கணும். அப்ப 8 பெருக்கல் 2 எவ்வளவு? 16. இதுதான் நம்மளுடைய அடுத்த ஸ்டெப். அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும்? நம்ம இரண்டு எண்கள் கண்டுபிடிக்கணும், இரண்டு டேஷ் கண்டுபிடிக்கணும், இரண்டு டேஷ்க்கான பதில கண்டுபிடிக்கணும். அப்ப அந்த முதல் டேஷுக்கு எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்? மேலே இருக்க எந்த ஈவா இருந்தாலும் அதை எதால பெருக்கணும்? ரெண்டால பெருக்கணும். 8 மடங்கு 2 அப்படிங்கிறது 16. அதை நம்ம எழுதியாச்சு. அப்ப இரண்டாவது டேஷ் எப்படி போடணும்? வாங்க போடலாம். இப்போ நம்ம இரண்டாவது டேஷை ஃபில் பண்ண போறோம். இதை எப்படி ஃபில் பண்றதுன்னா இந்த 16ஐயும் 48ஐயும் கம்பேர் பண்ணணும். 16ஆம் வாய்ப்பாடுல எப்ப 48 வரும்னு பார்க்கணும். அந்த மடங்கை தான் இங்கே எழுதுவேன். அதே நம்பர் தான் இங்கே எழுதுவேன். இந்த நம்பரும் இந்த நம்பரும் என்னவா இருக்கணும்? ஒரே நம்பரா இருக்கணும். ஏன்னா அதை வச்சுதான் இந்த முழு நம்மளுக்கு கிடைக்க போற பதில நம்ம பெருக்க போறோம். அதனால இந்த டேஷ் எப்படி ஃபில் பண்ணுவேன்? இந்த 16 மடங்கு இது இந்த ரெண்டு இலக்கத்தை கம்பேர் பண்ணி 16ஆம் வாய்ப்பாடுல எப்ப 48 வருதுன்னு யோசிப்போம். அப்ப 16ஆம் வாய்ப்பாடு எடுத்துக்கிட்டோம்னா 16 மடங்கு 3, 3 அங்கு 6 3 18, 1 3 3 48. இங்க 48 வருதா? அப்ப 16 மடங்கு 3 தான் 48. அப்ப என்னது? இந்த இடத்துல நம்ம என்ன ஃபில் பண்ண போறேன்? 3 ஃபில் பண்ண போறேன். இங்க 3 ஃபில் பண்ணா மேலேயும் நம்ம என்னதான் ஃபில் பண்ணணும்? 3 தான் ஃபில் பண்ணணும். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா 163ங்கிற நம்பர் எனக்கு கிடைச்சிருச்சு. அதை வச்சு நான் எதை வச்சு நான் பெருக்க போறேன்? 3ஆல பெருக்க போறேங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். ஓகே, ஸோ 163 கிடைச்சிருச்சு. இந்த நம்பரை நான் எதால பெருக்க போறேன்? 3ஆல பெருக்க போறேன். அப்ப 163 பெருக்கல் 3, 3 மடங்கு 3 9, 3 6 18, ஓர் 3 3, 489. அப்ப ஆன்சர் 489 கிடைச்சிருச்சு. ஸோ இதை நம்ம கழிச்சோம், நம்மளுக்கு 0 கிடைச்சிருச்சு. அவ்வளவுதான். ஸோ அப்ப 83 மடங்கு 83 தான் நம்மளுக்கு 6889. ஓகே, that is 83 square தான் 6889. தேர்ஃபோர் நம்ம ஆன்சர் எழுதிடலாம். தேர்ஃபோர் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 6889 equal to 83. அவ்வளவுதான். ஸோ இதுதான் நம்மளுடைய ஆறாவதுல இரண்டாவது கணக்கிற்கான விடை. வாங்க மூணாவது கணக்குக்கு போகலாம்.
நீள்வகுத்தல் முறையில நம்ம மூன்றாவது கணக்கு பார்க்க போறோம். 11025 வர்க்கமூலம் கேட்கறாங்க நீள்வகுத்தல் முறையில. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன செய்யணும்? கடைசி இலக்கத்துல இருந்து இரண்டு இரண்டா பிரிக்கணும். அப்படி நம்ம இரண்டு இரண்டா பிரிக்கும் போது இந்த கணக்கோட பியூட்டி பாருங்க, ஒரே ஒரு நம்பர் தான் ஃபர்ஸ்ட் இலக்கமா பிரியுது.
முன்னாடி நம்ம ரெண்டு ரெண்டு இலக்கமா கரெக்டா ரெண்டா பிரிஞ்சிச்சு. இங்க வந்து முதல் இலக்கத்துல ஒரே ஒரு நம்பர், அதாவது முதல் அந்த பிரிவுல ஒரே ஒரு டிவிஷன்ல ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் பிரியிற மாதிரி அமையுது. இதுவுமே எப்பவும் போல போடுற மாதிரியே போடலாம். சரி, இப்போ 1ன்னு அமையணும். முழு வர்க்கம் ஒன்றா நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி எந்த நம்பர் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஓர் ஒன்று என்னது? 1. அது ஒன்றுனுடைய ஸ்கொயர். அப்ப நம்ம இங்க என்ன எழுதணும்? 1 1 ஓர் 1 1 அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம என்ன செஞ்சிடணும்? 0ன்னு போட்டுடலாம். அதுக்கடுத்து நம்ம எதை இறக்கணும்? 10 அப்படியே கீழே இறக்கிடலாம். அவ்வளவுதான். இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லெவல். ஃபர்ஸ்ட் லெவலில் நம்ம என்ன செய்யணும்? வர்க்க டேபிள பார்க்குறோம். அந்த பிரிக்கப்பட்டிருக்க அந்த ஃபர்ஸ்ட் டிவிஷனுக்குள்ள என்ன நம்பர் இருக்குன்னு பார்க்குறோம். அது முழு வர்க்கமா இருந்தால் அந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கிறோம். அது முழு வர்க்கமா இல்லைன்னா அதை விட குறைவான முழு வர்க்கத்தை வந்து நம்ம எழுதி நம்ம கழிச்சு அதை கொண்டு வரோம். அதுக்கப்புறம் அடுத்த 2 இலக்கத்தை அப்படியே கீழே இறக்குறோம். அதுக்கு அடுத்த லெவல்ல நம்ம எப்படி போடுவோம் ஞாபகம் இருக்கா? வாங்க போடலாம். இப்போ இந்த ரெண்டாவது லெவல் என்ன செய்வோம்? நம்ம ரெண்டு டேஷுக்குள்ள ஆன்சரை கண்டுபிடிக்கணும். அந்த ரெண்டு டேஷ்குள்ள ஆன்சரை கண்டுபிடிக்கிறதுல அந்த ரெண்டாவது டேஷும் இந்த மேலே எழுத போற இந்த டேஷ்குள்ள இருக்கிற நம்பரும் ஒன்னா இருக்கணும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் டேஷை எப்படி கண்டுபிடிப்போம்? ஃபர்ஸ்ட் டேஷ் எப்படி கண்டுபிடிப்போம்? மேலே நமக்கு என்ன ஈவு கிடைச்சிருந்தாலும் அதோட எத்தனை மடங்கு? 2 மடங்கு நம்ம போடுவோம். அப்போ ஓ 2 2. ஸோ அவ்வளோதான். இதுதான் ஃபர்ஸ்ட் டேஷுக்குரிய நம்பர். Very very easy. இப்போ நம்ம என்ன செய்யணும்? ரெண்டாவது டேஷ் எப்படி ஃபில் பண்றது? இந்த கிடைச்சிருக்க இந்த 2ங்கிற நம்பரையும் இந்த 10ங்கிற நம்பரையும் கம்பேர் பண்ணணும். அப்ப நம்ம 2 அப்புறம் ஏதோ ஒரு நம்பர் நம்மளுக்கு கிடைக்க போகுது. அந்த நம்பரோட எதை நம்ம பெருக்க போறோம்? அந்த மேல கிடைக்கிற இந்த நம்பர். ஆனா இந்த நம்பர் இந்த நம்பர் என்னது? ஒரே நம்பர். ஸோ இது ரெண்டையும் பெருக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்? 10 விட 10 இல்ல 10 விட குறைவான எண் நம்மளுக்கு கிடைக்கணும் இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு என்னது? 21ன்னு போட்டா கூட 1 1 என்னவாயிடும்? 21ன்னு ஆயிடும். ஆனா இங்க இருக்கிறது என்னமோ என்னது? 10 தான். அப்ப நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்? 20 0 யூஸ் பண்ணலாம். அப்ப இங்கே என்ன வரும்? 0. அப்ப 20 மடங்கு 0 நமக்கு என்ன? 0. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன போடணும்? 0. மேலையும் 0. அப்ப 20 மடங்கு இது ரெண்டு என்ன செய்வோம்? நம்ம பெருக்குவோம். அப்ப 20 பெருக்கல் 0 என்ன கிடைக்கும்? நம்மளுக்கு 0. அப்ப திரும்பவும் நம்மளுக்கு என்ன கிடைச்சிருச்சு? 10. இந்த 25 அப்படியே கீழே இறக்குவோம். திரும்பவும் அதே மாதிரி அதே ப்ராசஸ் தான் செய்ய போறோம். எப்படி செய்யறது? ஃபர்ஸ்ட் இந்த 2 டேஷ் நம்ம ஃபில் பண்ணணும். ஃபர்ஸ்ட் டேஷ் எப்படி ஃபில் பண்ணுவோம்? கிடைச்சிருக்க அந்த முழு ஈவை நம்ம 2ஆல பெருக்குவோம். இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க முழு ஈவு என்னது? 10. 10 2ஆல பெருக்குன்னு என்ன கிடைக்கும்? 20. அப்ப ஃபர்ஸ்ட் டேஷ் நம்ம என்ன ஃபில் பண்ணிருக்கோம்? எந்த நம்பரால ஃபில் பண்ணிருக்கோம்? 20 ஃபில் பண்ணிருக்கோம். இப்ப ரெண்டாவது டேஷ்க்கு வரும். ரெண்டாவது டேஷ் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அதாவது இந்த 20ஐயும் இங்க இருக்கிற நம்பரையும் கம்பேர் பண்ணும். ஃபர்ஸ்ட் 102 கம்பேர் பண்ணலாம்.
20ஐயும் 102ஐயும் கம்பேர் பண்ணலாம். அதாவது 20 அப்புறம் ஒரு டேஷ் இருக்கு, 20 அப்புறம் ஒரு டேஷ் இருக்கு. அந்த டேஷும் இந்த டேஷும் என்னது? ஒரே நம்பர். அதை தான் நம்ம வந்து என்ன செய்ய போறோம்? பெருக்க போறோம். ஸோ 20 டேஷ் பெருக்கல் டேஷ், அது நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கணும்? 1025ஓட கம்மியாக இருக்கணும். இப்போ அதை பற்றிலாம் நம்மளுக்கு கவலை இல்லை. நம்மளுக்கு என்ன நம்பரை போட்டால் வரும் அப்படின்னு யோசிக்கலாம். இப்போ இங்கே 2 இருக்கு, இங்கே 10 இருக்கு. ஐ 2 10 அப்படி கம்பேர் பண்ணிக்கலாம். ஐ 2 10. அப்போ நம்ம 5 போட்டு பார்ப்போம். 5 5, ஐ 5 25, ஐ 2 10. அப்படியே அந்த ஆன்சரே நம்மளுக்கு கிடைச்சிருச்சு 1025. என்ன செய்யணும்? இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. இந்த 2 இருக்கு, இங்கே 10 இருக்கு, ஈரஞ்சு 10. அப்போ இங்கே 5 ட்ரை பண்ணி பார்த்தோம். 5 ட்ரை பண்ணி பார்க்கும்போது அப்படியே நம்மளுக்கு அந்த ஆன்சர் கிடைச்சிருச்சு. அப்படியே கிடைக்கலாம். 4 கூடுதலாக இருந்தால் 4ன்னு போட்டுருவோம், குறைவாக இருந்தால் 6ன்னு போட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த 2ங்கிற நம்பரையும் 10ங்கிற நம்பரையும் கம்பேர் பண்ணி ஐமானமாக ஒரு தோராயமாக 5ன்னு போட்டு நம்ம ட்ரை பண்ணுறோம். ட்ரை பண்ணும்பொழுது இந்த நம்பர் இந்த நம்பர் ஒன்றா இருக்கணும். அப்புறம் நமக்கு 1025 கிடைச்சிருச்சு. அப்போ இங்கே என்ன போட்டோம்? 5. இங்கே நம்ம என்ன போட்டோம்? 5. அதால என்ன செய்யணும்? இந்த கிடைச்சிருக்க 5ஆல இந்த 205 பெருக்கிறோம். அப்புறம் நமக்கு என்ன நம்பர் கிடைக்குது? 1025 கிடைச்சிருச்சு. அப்போ நம்மளுக்கு எந்த ஒரு மீதமும் இல்லாம நீட்டா வகுப்பட்டுருச்சு. அப்புறம் நம்மளுடைய ஈவு என்ன கிடைச்சிருக்கீங்க? 105. அப்ப என்ன அர்த்தம்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 11025 ஈக்குவல் டு 105 அப்படிங்கிறதான் நம்மளுடைய விடை. இவ்வளவுதான். ஸோ இதுதான் நம்மளுடைய மூன்றாவது கணக்குக்கான விடை. வாங்க நாலாவது கணக்குக்கு போகலாம்.
ஸோ நீள்வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் காணுங்க. நம்ம ஃபோர்த் சம் வந்திருக்கோம், நாலாவது கணக்கு. 17,956ஓட வர்க்கமூலத்தை கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன செய்வோம்? நீள்வகுத்தல் முறையில் கடைசி இலக்கத்துல இருந்து இரண்டு இரண்டா பிரிப்போம். அப்போ இந்த கணக்குலையும் கரெக்டா இந்த ஃபர்ஸ்ட் டிவிஷன்ல ஒரே ஒரு எண் தான் இருக்கு. அப்ப 1 அப்படிங்கிற அமையிற மாதிரி முழு வர்க்கம் மாதிரி அமையிற மாதிரி நம்பர் என்னது? நம்ம டேபிள் அகெயின் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு யூஸ் பண்ணுவோம், ஒரு ஸ்கொயர். அப்ப ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய டேபிளை யூஸ் பண்ணணும் எப்பவும் போல.
அப்ப நம்ம ஓரொன்று 1 0 போட்டுடலாம். அப்படியே நம்ம 79 கீழே இறக்கிடலாம். இங்கே நம்மளுக்கு 2 டேஷ் இருக்கு. இந்த 2 டேஷ்ல நம்ம ஃபர்ஸ்ட் டேஷ் எப்படி ஃபில் பண்ணுவோம்? மேலே உள்ள எண்ணில் 2ஆல பெருக்குவோம். என்ன ஈவு இருந்தாலும் அதை நம்ம எதால பெருக்குவோம்? 2ஆல பெருக்குவோம். ஓ 2 2 முடிஞ்சிருச்சு. அடுத்து இரண்டாவது டேஷ் நம்ம எப்படி ஃபில் பண்ணுவோம்? இரண்டாவது டேஷுக்கு நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போம். எதை எதையும் கம்பேர் பண்ணுவோம்? இந்த இரண்டையும் இந்த ஏழையும் கம்பேர் பண்ணுவோம். ஸோ ரெண்டாம் வாய்ப்பாடில் எப்போ 7 வரும்? மூவி 2 6, 3 மடங்கு 2 6. அப்போ இது என்ன லாஜிக்னா, 2ன்னு எண் இருக்கு, அதுக்கு பக்கத்தில் ஒரு டேஷ் இருக்கு, நம்ம மேலேயும் அதே மாதிரி ஈவுல பக்கத்துலேயே ஒரு டேஷ் இருக்கு. இந்த ரெண்டு டேஷுமே ஒரே நம்பர் தான் வரணும். இந்த ரெண்டு டேஷுக்கு என்னது? ஒரே நம்பர் தான் வரணும். இந்த டேஷ்லையும் ஒரே நம்பர், இந்த டேஷ்லையும் ஒரே நம்பர் தான் வரணும். இது ரெண்டையும் நம்ம இந்த டேஷோட இங்கே கிடைக்கிற நம்பரோட இந்த முழு எண்ணையும் நம்ம என்ன செய்வோம்? பெருக்கி பார்க்கும்போது அது 79ஓட குறைவாக இருக்கணும், இல்லை 79ஆவே இருக்கணும். இந்த கான்செப்ட் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா
2 நம்ம இங்கே ஒரு நம்பர் போடணும். அதே நம்பர் தான் இங்கேயும் வரணும். அது எதை விட குறைவா இருக்கணும்? 79ஐ விட குறைவா இருக்கணும். அப்ப அந்த நம்பர் என்னவா இருக்கும் நம்ம கெஸ் பண்ணும் பொழுது நம்ம என்ன செஞ்சோம்? 2 இங்க 7, 2 மடங்கு 3 6. அப்ப நம்ம 3 ட்ரை பண்ண போறோம். ஸோ 3 பெருக்கல் 3 9, 3 பெருக்கல் 2 6, 69. ஸோ 69 கரெக்டாக 79 குறைவா வந்துருச்சு. அப்ப நம்ம என்ன செய்வோம்? 3ன்னு போடுவோம். இங்கேயும் என்ன செய்வோம்? 3ன்னு போடுவோம். அப்ப 23 பெருக்கல் 3 நமக்கு என்னன்னு கிடைச்சிச்சு? 69. அப்ப மீதம் எவ்வளவு? 10. இப்ப எதை கீழே இருக்குவோம்? 56 கீழே இருக்குவோம். அப்ப 1056. திரும்பவும் அதே மெத்தட், 2 டேஷ். மொதல் டேஷ் எப்படி ஃபில் பண்ணுவோம்? மொதல் டேஷ் எப்படி ஃபில் பண்ணுவோம்? மேலே என்ன ஈவு கிடைச்சிருந்தாலும் அது எதால பெருக்கணும்? ரெண்டால பெருக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? 13. 13 எதால பெருக்கணும்? இரண்டால பெருக்கணும். 13 பெருக்கல் 2 என்னது? 26. அப்ப இந்த முதல் டேஷ்ல நம்ம என்ன எழுத போறோம்? 26. அடுத்து நம்ம என்ன செய்யணும்? இந்த 26ஐயும் இதையும் நம்ம என்ன செய்யணும்? கம்பேர் பண்ணுறோம். பண்ணும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்பர் மட்டும் கம்பேர் பண்ணுங்களேன். 2, இது 10. அப்போ இரண்டுலேயும் வாய்ப்பாடில் எப்போ நம்மளுக்கு 10 வரும்? வந்து 5 இல்லையா? 2 மடங்கு 5 தான் 10. அப்போ இதோட கான்செப்ட் என்ன? 26 இருக்குது, எழுதி வச்சுக்குவோம். அது பக்கத்தில் என்ன இருக்குது? ஒரு டேஷ் இருக்குது, அதையும் எழுதி வச்சுக்குவோம். மேலே நம்மளுக்கு அதே மாதிரி ஒரு டேஷ் நம்ம ஈவில் கிடைக்கும். இந்த நம்பரும் இந்த நம்பரும் ஒரே நம்பர். ஸோ இது ரெண்டையும் நம்ம இதால் இந்த நம்பரால் இந்த முழு எண்ணையும் பெருக்கும் பொழுது நம்மளுக்கு ஒன்று 1056 கிடைக்கணும், இல்லைன்னா அதை விட குறைவான எண் கிடைக்கணும். ஸோ அந்த கான்செப்ட் படி பார்த்தோம்னா நம்ம இப்போ 5 ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்னா இங்கே 2 இருக்குது, இங்கே 10 இருக்குது, அதனால 5 ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ 26 பக்கத்தில் உள்ள டேஷு மேலே உள்ள டேஷும் அதே நம்பர் 5. அப்போ அது ரெண்டையும் பெருக்கணும்னா 5 25, அடுத்து 6 மடங்கு 5 30, 30 ப்ளஸ் 2 32, 3, 5 2 10, 10 ப்ளஸ் 3 1325 வரல, கூட வந்துருச்சு இல்லையா? நம்மளுக்கு தேவை 1056 தானே. அப்போ திரும்ப 4க்கு ட்ரை பண்ண பார்ப்போமா? 26 டேஷ் பெருக்கல் டேஷ். அப்போ 4 போடுங்க. 4 போட்டால் இங்கேயும் 4, 4 பெருக்கல் 4 16, 4 பெருக்கல் 4 24, 24 ப்ளஸ் 1 25, 2, 4 பெருக்கல் 2 8, 8 ப்ளஸ் 2 10. அப்படியே 1056 வந்துருச்சு பார்த்தீங்களா? அப்போ இங்கேயும் நம்ம என்ன செய்யணும்? 4ன்னு போடணும். இங்கேயும் நம்ம என்ன செய்யணும்? 4ன்னு போடணும். அப்போ இந்த 4ஓட இந்த 264 நம்ம பெருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 1056. அவ்வளோதான், ஃபினிஷ். ஸோ நம்மளுக்கு ஸ்கொயர் ரூட் ஆஃப் 17,956ங்கிறது நம்மளுக்கு 134. அவ்வளோதான் நம்மளுடைய விடை. ஸோ இதுதான் நம்மளுடைய நாலாவது கணக்கு. வாங்க ஐந்தாவது கணக்குக்கு போகலாம். இப்போ நம்மளுடைய ஐந்தாவது கேள்விக்கு போறோம். 4,18,609ஓட வர்க்கமூலத்தை கேட்கறாங்க. எப்பவும் போல நம்ம கடைசியில இருந்து இரண்டு இரண்டு இலக்கங்களா பிரிச்சுடுவோம். 0 9 8 6 41. அழகா 42 ரெண்டா கரெக்டா பிரிஞ்சிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இலக்கத்துல நமக்கு யார் இருக்கா? 41. ஓகே, ஸோ அப்ப 41 அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வர்க்க சார்ட்டை தான் யூஸ் பண்ணணும். 41 36க்கும் 49க்கும் இடையில இருக்கு இல்லையா? அப்ப நம்ம 36 தான் எடுக்கணும். 36 எதனுடைய முழு வர்க்கம்? 6னுடைய வர்க்கம். ஸோ 6 ஸ்கொயருங்கிறதா 36. அப்ப நம்ம இங்க 6, இங்கேயும் 6, 6 பெருக்கல் 6 என்னது? 36. ஸோ இந்த 36 41ல இருந்து 36 கழிச்சு நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 5. அடுத்து நம்ம எதை கீழே இறக்கணும்? 86 அப்படியே நம்ம கீழே இறக்க வேண்டியதுதான். ஸோ அடுத்த லெவலுக்கு நம்ம போகலாம் வாங்க. இப்போ நம்மளுக்கு அடுத்த லெவல் என்ன செய்வோம்? 2 டேஷ் போடுவோம். இந்த 2 டேஷ் போடும்போது முதல் டேஷ்ல எப்படி ஃபில் பண்றது? நம்மளுக்கு என்ன ஈவு கிடைச்சாலும் அது எதால பெருக்கணும்? 2ஆல பெருக்கணும். அப்ப 6 பெருக்கல் 2, 6 பெருக்கல் 2 என்னது? 12. ஸோ ஃபர்ஸ்ட் டேஷை ஃபில் பண்ணிட்டோம். அடுத்து என்ன செய்யணும்? இதையும் இந்த ஃபர்ஸ்ட் கிடைச்சிருக்க 2 நம்பரையும் கம்பேர் பண்ணணும். 12ஆம் வாய்ப்பாடுல எப்போ 58 கிடைக்கும்? 12ஆம் வாய்ப்பாடு அப்படின்னு சொல்லும்போது 4 மடங்கு 12 48. அப்ப 4 வரைக்கும் போகலாம். இதுல என்ன லாஜிக்கு? இந்த செகண்ட் டேஷும் மேல இருக்க டேஷும் 1. ஸோ இந்த டேஷ்ல கிடைக்கிற அந்த நம்பரால இந்த முழு எண்ணை பெருக்கும் பொழுது நம்மளுக்கு 1 586 கிடைக்கணும், இல்லை அதை விட குறைவான எண் கிடைக்கணும். அதாவது 12, அது பக்கத்துல என்ன இருக்கு? ஒரு டேஷ் இருக்கு. இந்த கிடைக்க போற இந்த நம்பரோட நம்ம எதை பெருக்குவோம்? மேலே கிடைக்கிற இந்த டேஷோட. ஆனா என்ன கண்டிஷன்? இந்த ரெண்டு டேஷும் ஒரே நம்பர். அப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்னா 586ஓட குறைவான நம்பர் கிடைக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம கெஸ் பண்ணணும் என்ன அந்த நம்பர், அந்த ஒரே நம்பர், ஒரே மாதிரி போடுற நம்பர் என்ன நம்பர் நம்ம கெஸ் பண்ணணும். அப்படி எப்படி கெஸ் பண்றது அப்படின்னா 12ஆம் வாய்ப்பாடுல எது வந்து 58, அதை ஃபர்ஸ்ட் ரெண்டையும் இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஸோ 4 மடங்கு அடங்கும். ஸோ 4 நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். 4, இங்கே ஒரு 4, 4 பெருக்கல் 4 16, 6 1, 4 பெருக்கல் 2 8, 8 + 1 9, 1 4 4. ஓகே, அப்போ கம்மியாக வருது, கரெக்டாக அடங்குது. அப்போ இங்கே நம்ம 4 போடலாம், இங்கேயும் நம்ம என்ன செய்யலாம்? 4 போடலாம். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 496. அவ்வளோதான். ஸோ இதை நம்ம என்ன செய்யலாம்? மைனஸ் பண்ணுறோம். அப்போ 0, இப்போ 8ல் 9 போகாது, அப்போ 1 போடுறோம், இதை அடிக்கிறோம், இங்கே 4 வந்துடுது. 18ல் 9 போச்சு, நம்மளுக்கு என்ன? 9. அப்புறம் அடுத்தது அப்படியே கீழே இருக்கிறோம், அதாவது 0 9. ஸோ இதே ஸ்டெப்பை நம்ம திரும்ப திரும்ப என்ன செய்ய போகிறோம்? ரிப்பீட் பண்ண போகிறோம். அடுத்து நம்மளுக்கு 2 டேஷ் கிடைக்கணும். இந்த 2 டேஷ் எப்படி ஃபில் பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் டேஷ் எப்படி ஃபில் பண்ணுவோம்? எப்பவும் போல கிடைச்சிருக்க இந்த முழு ஈவை எதால பெருக்கணும்? 2ஆல பெருக்கணும். அப்ப 64 2ஆல பெருக்கணும் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 128. அப்ப 128 அப்படியே போட்டுருங்க. அதுக்கு அடுத்து இந்த டேஷை ஃபில் பண்ணணும். இந்த டேஷை ஃபில் பண்ணா எப்படி போடுறது? இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் நம்ம என்ன செய்யணும்? கம்பேர் பண்ணணும். அப்ப வந்து ஃபர்ஸ்ட் இந்த நம்பரை பார்த்துக்குவோம். அப்ப இதுல முதல் நம்பரையும் முதல் நம்பரையும் நம்ம என்ன செய்யணும்? அதாவது கம்பேர் பண்ணணும். அப்ப ஒன்றாம் வாய்ப்பாடுல எப்ப நம்மளுக்கு 9 128 டேஷ் பெருக்கல் டேஷ் is equal to அப்படின்னு பார்ப்போம். அப்ப இங்க 9 9ன்னு போட்டு பார்ப்போம். 9 பெருக்கல் 9 81, 9 பெருக்கல் 8 72, 72 + 8ங்கிறது என்னது? 80. அப்ப 0 8, 9 பெருக்கல் 2 18, 18 + 8 26, 2, 9 பெருக்கல் 1 9. அப்ப அதிகமா போயிடுது. 7 ட்ரை பண்ணுவோமா? 7. அப்ப 7, 7 பெருக்கல் 7 49, 7 பெருக்கல் 8 56, 56 + 4, 56 + 4 60, 0 6, 7 பெருக்கல் 2 14, 14 + 6 20, அப்போ 0, அப்புறம் ஒரு 2,
7 பெருக்கல் 1 7, 7 + 2 அப்படியே வருது ஆன்சர். அப்போ என்ன நம்பர் நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம்? இங்கேயும் 7, இங்கேயும் 7. இந்த 7ஆல் இந்த முழு எண்ணையும் நம்ம பெருக்கும் பொழுது நம்மளுக்கு 9009 கிடைக்கும். அவ்வளவுதான். ஸ்டெப் 4 நம்ம என்ன போடலாம் ஆன்சரை? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4,18,609ங்கிறது நம்மளுக்கு 647. அதாவது 647 பெருக்கல் 647 தான் நம்மளுக்கு இந்த ஆன்சர். இவ்வளவுதான். இதுதான் நம்மளுடைய ஐந்தாவது கணக்குக்கான விடை. இவ்வளவுதான் நம்மளுடைய ஆறாவது கணக்கு இவ்வாறே முடிஞ்சிருச்சு. இன்னும் நிறைய கணக்குகளுக்கு, அதற்கான விடைகளுக்கு, இன்னும் நிறைய பயிற்சியில் உள்ள கணக்குகளுக்கு நம்ம சேனல் மேத்தி கார்த்தியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு subscribe plus like plus share பண்ணுங்க. This is me MathyKarthy signing off. Bye.